ஏ என்ன இங்க நின்னு கதை பேசிட்டு இருக்கீங்க உங்களுக்கு எல்லாம் விஷயமே தெரியாதா நம்ம ஊருக்குள்ள முதல்ல வந்துருச்சான் எல்லாரும் பயந்து ஓடிட்டே இருக்கிறாங்க அதுவும் இல்லாம யாரையும் வீட்டுல இருந்து வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க

ஏ நான் சொன்னல முதல்ல வருதுன்னு நீங்க யாருமே கேட்கல இங்க பாருங்க கீழ பாருங்க எல்லாரும் முதல்ல வருது ஐயோ நிறைய முதல்ல வருது நம்மள சாப்பிட போது போச்சு போங்க முதல்கிட்ட கடி வாங்கி நம்ம போக போறோம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்பவே சொன்ன ஓடிர்லான்னு நீங்க எங்கன்னா கேட்டீங்களா ஏ எப்படியாவது எல்லாரும் தப்பிச்சு போயிடுங்க நான் ஓடுறேன் நீங்களும் போயிடுங்க எப்படியாவது தப்பிச்சிருங்க ஐயையோ முதல்ல முதல்ல ஐயோ நான் போறேன் ஏன் கண்மணி ஏ பாப்பாங்களா எப்படியாவது தப்பிச்சு ஓடிடுங்க இந்த பக்கம் வந்துடு காப்பாத்துரு சரி சரி நான் எதனா பண்றேன் ஏ ரீனா பப்பா நீ ஒன்னும் பயப்படாத நான் போய் இந்த முதலையே துரத்துறதுக்கு எதனா எடுத்து வந்துடுறேன் நீ பயப்படாத டே வினோத்தே எப்படியாவது அந்த பக்கத்துல இருக்கிற முதலாம் நீ டப்பால போட்டு இந்த பக்கத்துல இருக்கிற முதலாம் நான் வந்து டப்பால அடைச்சிடுறேன் அதோட நம்ம ஜூக்கு போன் பண்ணிடலாம்டா

டேய் நீ ஃபஸ்ட்டு உள்ளே தள்ளுடாது இன்னும் உள்ளேயே வரல நான் அதுக்குள்ளே எப்படிடா டப்பாவை போட முடியும் சீக்கிரம் தள்ளுடா ஏன் முதல்ல உள்ளே போ எவ்வளோ வெயிட்டாக இருக்குது ஐயோ குச்சை விடு ஏன் முதல்ல குச்சை பிடிச்சிருச்சி ஏன் முதல்ல குச்சை விடு ஏன் டப்பாவை போடுடி இங்கே போற முதல்ல என் குச்சையெல்லாம் பிடிக்குது சீக்கிரமாக கவரு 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 அப்பாடி ஜஸ்ட்டு மிஸ்டு டப்பாவை போடு போடுன்னு சொல்கிறேன் எங்கேனா போடுறியா நீ இந்நேரம் என்னை பிடிச்சி கடிச்சிருக்கோ அந்த முதல்ல தே வினோத்தி நீ என்ன இப்படி பயப்படுற சரி தள்ளு தள்ளு இப்ப பாரு எல்லாத்தையும் நான் எப்படி அடைக்கிறேன்னு ஏ பாப்பா நீ அழுகாத நீ தைரியமா இரு நான் வந்து உன்னை காப்பாத்துறேன் ஏ கீர்த்தி நான் காப்பாத்துறேன் நீ முதல்ல டப்பா ஒழுங்கா போடு நான் கிட்ட தள்ளிட்டு வரும்போதே நீ டப்பாவை தூக்கி வச்சிட்டு அதோட டக்குன்னு டப்பாவை கவுத்துறணும் சரியா ஐயோ இந்த முதல்ல வர போக மாட்டேங்குது ஆ தள்ளிட்டேன் தள்ளிட்டேன் மூடு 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 ஏ கீர்த்தி உனக்கு ஒழுங்கா டப்பா மூடு கூட தெரியாதா அவன் சொன்ன மாதிரி என்னைய புடிச்சு இழுத்து உள்ள போட்டுக்கும் போல சீக்கிரமா திறந்து சீக்கிரமா போட்டு அது மேல அப்பதான் அது மாட்டிக்கும் நீ பண்ணுறதை பார்த்தா நான் தான் மாட்டிப்பேன் போல முதல்ல மாட்டாது போல சரி சரி இந்த வாட்டி ரெண்டு முதலே இழுப்போம் ஐயோமோ இழுக்கவே முடியல இந்த முதல்ல வர வாயை பொலந்துட்டு வருது பின்னாடி இழுத்தா அந்த பாப்பா பாப்பாக்கிட்டே போகுது சீக்கிரம் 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 ஓப்பன் பண்ணடி வேடிக்கை பார்க்காத சீக்கிரம் ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ண தானே நான் தள்ள முடியும் வேடிக்கை பார்க்குற சீக்கிரமாக ஓப்பன் பண்ணுடி அப்பமா இவன் ஓப்பனே பண்ண மாட்டா டே இருடா எனக்கு பயமா இருக்கு டக்குன்னு உள்ள போடுற எனக்கு அச்சிச்சுன்னா என்னடா பண்றது பயமா இருக்கு சரி சரி போதும் மூடவா போதும்டா விடுடா பயமா இருக்கு எனக்கு அம்மாடி டே வினாத்தே அந்த முதல்ல உன்கிட்ட தான் இருக்குது எப்படியாவது இந்த பக்கம் தள்ளிட்டு வந்து டப்பால போட்டுடுறா எனக்கு பயமா இருக்குதுடா என்னடா நீ தான் தைரியமா இருக்கிறேன்னு சொன்ன நீ ஏன் இப்படி பயப்படுற சரி சரி எப்படியா தள்ளுற இது ஒரு முரட்டு மோதலியா இருக்கும் போலேயே வரவே மாட்டுது வர சொன்னா என் பக்கம் திரும்பிட்டு வாய பொலந்துட்டு வருது பயமா இருக்குதே ஏ கீர்த்தி சீக்கிரமா துரடி பயமா இருக்கு அவன் அவன் பயத்தில் தள்ளிட்டு இருக்கிறான் இவன் இப்பதான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா தரடி சீக்கிரம் ஏயோ இது என்ன மல்லக்கெல்லாம் படுக்குது பயமா இருக்குதே ஏய் வித்த கட்டது உள்ள போ ஏ வாழ மூடு வாழ மூடு

அப்பா இங்க யாருமா போன் பண்ணது இங்கே முதல்ல வந்துருச்சு முதலிய புடிச்சு வச்சிருக்கோம்லாம் சொன்னாங்க யாருமா அது நீங்களா போன் பண்ணீங்க இந்த அட்ரஸ் தான் சொன்னாங்க அங்கிள் அங்கிள் ஆமா ஆமா தான் முதல்ல வந்துருச்சு தான் இந்த டப்பாக்குள்ள அதை புடிச்சு வச்சிருக்கோம் சீக்கிரமா போங்க பரவாயில்லையே பசங்களா தைரியமா புடிச்சு வச்சிருக்கீங்க சரி சரி நான் எல்லாத்தையும் புடிச்சிட்டு போய் ஜூலை விட்டுறேன் இதுக்கப்புறம் இது உங்களை தொந்தரவு பண்ணாது நீங்களாம் ரொம்ப தைரியமான பசங்களா இருக்கிறீங்களே புத்திசாலித்தனமா இந்த மாதிரி அடைச்சி வச்சிருக்கீங்களே சரி ஃபர்ஸ்ட் இந்த முதலிக்கெல்லாம் மழக்க மருந்து குடுத்துட்டேன் அப்பதான் இந்த முதலிய புடிச்சிட்டு போய் விட முடியும் காட்டுக்குள்ளேயே சரி சரி ஒன்னொன்னா தூக்கி உள்ள போடுறேன் பரவாயில்ல பசங்களா இந்த சின்ன வயசுலயே நீங்க ரொம்ப தைரியமா இருக்கிறீங்க இங்கப்பா அனுங்கப்பா இந்த அங்குள் எப்படி அசால்ட்டா தூக்கி வண்டிக்குள்ள போடுறாங்க அந்த அங்குள் ஒண்ணுமே பண்ணல முதல்ல அந்த அங்குளுக்கெல்லாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி போல அதான் அந்த அங்குள் எதுமே பண்ணல சரி சரி பசங்களா ரொம்ப நன்றி நீங்க இந்த முதலிய புடிக்கிறதுக்காக ரொம்ப உதவி பண்ணியிருக்கீங்க சரி நான் போயிட்டு வரேன் இதுக்கு அப்புறம் இந்த முதலியால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது நாங்க இந்த முதலிய எடுத்துட்டு போய் காட்டுக்குள்ளே விட்டுருவோம் பசங்களா